ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்புக்கு சாமி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. அடுத்ததாக சாமிக்கு மணப்பலகை வச்சுருக்கோங்க. அதை கோலம் போட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து வெத்தலை வச்சுருக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு. தட்டு வச்சு அரிசி போட்டிருக்கோங்க. நம்ம அரிசி போட்டாச்சுங்க இந்த கலசத்தில். அடுத்து குங்குமம் போட்டிருக்கோம். கலசம் வந்து மஞ்சள் வச்சு கயிறு வச்சு கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு காதோல கருகமணிங்க. அதுக்கப்புறமா மசிக்காய், ஏலக்காய், லெமன்ங்க, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போடுறோம். நெக்ஸ்ட்டு நாம் மாவிலை வச்சிடலாங்க. சாமியோட ஃபேஸ் வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து கலசத்தில் பாவாடை கட்டியிருக்கோம். சாமிக்கு பிரசாதம் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறமா விளக்கு, சாமி வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். தாமரைப்பூ எல்லாம் வச்சு மஞ்சள் விநாயகர் பிடிச்சிருக்கோங்க. இது எங்களோட குலதெய்வம். விளக்கு வச்சுருக்கோம்.